41வது பதிகம் அற்புதப்பத்து. திருச்சிற்றம்பலம். மையலாய்ந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுலகப்பட்டு தையலாரெனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. எய்ந்த மாமலர் இட்டு முட்டாததோர் இயல்பொடும் வணங்காதே. சாந்த மார்முலை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் புகாவனம் அருள் செய்து பொன்கழலினை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனதெனும் மாயம் கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக களறிய திரிவேனை பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருளடியேனை அடித்தடித்து அக்காரம் முன் தீற்றிய அற்புதம் அறியேனே. பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை. திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடு மகளாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சுற்றமும் மற்றுள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு குலாவியே திரிவேனை. வீடு தந்தன் தன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடு வித்தனது அகம் புகுந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே.
வணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத் தழுந்தினான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இலாகுணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நாணியல்பொடு அஞ்சு எழுத்தோதி தப்பிலாது பொன் கழல்களுக்கிடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியினை காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. ஊசலாட்டும் இவ் உடல் உயிராயின இருவினை அறுத்தென்னை ஓசையால் உணர்வார்க்குணர்வறியவன் உணர்வு தந்தொழியாக்கி பாசமானவை பற்றறுத்துயர்ந்த தன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்தடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு இணங்கியே திரிவேனை. இச்சகத்தறி அயனும் எட்டாத தன் விரைமலர்கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது செறி குழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டையங்கண்களும் உன்னியே கிடப்பேனை. இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணை மலர்கழல் காட்டி அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இறைவன் எம்பிரான் எல்லையில்லாத தன் இணை மலர்கழல் காட்டி அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.